யாழ் ஓட்டுமடம் செழியன் வீதி உதவும் கரங்களின் நிர்வாக சபை உறுப்பினர் அனைவருக்கும் நாளை இடம்பெறும் நிர்வாக சபை கூட்டத்தினை திறம்பட நடத்தி முடிக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து ரெண்டு வாரங்களாக சில இயலாம காரணமாக நான் யாருடையும் தொடர்பு கொள்ள முடியவில்லை. ஆகவே இந்த கூட்டத்தின் பிற்பாடு நான் எல்லாருடன் தொடர்பு கொள்கின்றேன். இக்கூட்டத்திற்கு லிக்விட் சோப் தயாரிக்கும் அனைவரையும், கால்மிதி செய்பவர்கள் அனைவரையும், புதிதாக கால்மிதி மிஷின் பெற இருப்பவர்களையும், அத்துடன் புதிதாக ஆரம்பிக்கப்பட உள்ள மிளகாய்த்தூள், அரிசிமா ஆகியன திரிப்பதற்கு சேர விரும்பும் உறுப்பினர்களையும், அதாவது சுரேந்தினியுடன் தொடர்பு கொண்டு அவர்கள் யார் யார் என்பதை தெரிவு செய்யவும். என்னுடன் தற்சமயம் தற்போதைய நிலைமை என்னால் அது முடியாத நிலையில் அந்த பொறுப்பை சுரேந்திரனிடம் கொடுத்துள்ளோம். அவர்களை தவறாத சமூகம் அளித்து இக்கூட்டத்தை சிறப்புடன் நடத்துமாறு ஜே எண்பத்தெட்டு செழியன் வீதிகளின் நிர்வாக சபை உறுப்பினர்களை அன்புடன் லண்டன் நிர்வாகம் கேட்டுக்கொள்கின்றது.